இருக்கு, என்ன பண்ணுறது? ஸ்டார்ட் பண்ணு.
Welcome friends, delta டெய்லரிங்க்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடவுள் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் தொடர்ந்து பாருங்கள், வீடியோ பாருங்கள். கேப் விட்டு கேப் விட்டுனாலும் நான் போட்டுட்டு தான் இருப்பேன். இடையில கொஞ்சம் நான் ஆரி கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் அந்த ஒர்க்கு இதனால் கொஞ்சம் ஒரு வாரமாக என்னால் வீடியோ உங்களுக்கு போட முடியலை. இன்றைக்கி வந்து கான்வென்ட் யூனிஃபார்ம், குழந்தைங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு போடுற கான்வென்ட் யூனிஃபார்ம், கான்வென்ட் யூனிஃபார்ம்னு சொல்லலாம், ஃபினோஃபார்ம்னு சொல்லலாம். ஓகேங்களா? மார்பு சுற்றளவு 24 இன்ச்சு எடுத்துக்கிறோம். பாடியின் அகலம் வந்து 24, லூஸ் விடுறதுக்காக ஒரு 6 சேர்த்துக்கிறோம். 30, 4ஆல் டிவைட் பண்ணிக்கிறோம். 7.5 இன்ச்சு வந்து பாடியின் அகலம். அந்த பாடியின் அகலத்தை வந்து 8 மடிப்பாக போட்டுக்கணும். ஏன்னா அது டபுளாக வரும். மேலே போடுற அந்த பினோஃபார்மோட மேல் பாடி வந்து டபுளாக வரும். அதுக்கு வந்து 8 மடிப்பாக நம்ம போட்டுக்கணும். நம்ம கட் பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். பாடியின் உயரம் வந்து எவ்வளோ மார்பு சுற்றளவு இருக்கோ அதை 3ஆல் டிவைட் பண்ணிக்கிறோம். 24 டிவைடட் 3, 8 இன்ச்சு பாடியின் உயரம். கழுத்து அகலம் 2 இன்ச்சு வச்சுக்கிறோம். முன்கழுத்து உயரம் வந்து 4.5 வச்சுக்கிறோம். பின்கழுத்து 3 வச்சுக்கிறோம். ஷோல்டர் 2.5 வச்சுக்கிறோம். கைவெட்டு ஹார்மோல் வந்து உங்களுக்கு முன்னமே சொன்னது மாதிரி தான். எவ்வளோ மார்பு சுற்றளவு இருக்கோ அதை 4ஆல் டிவைட் பண்ணிக்கிறோம். வர்றதை 1 இன்ச்சு மைனஸ் பண்ணால் வர்றது கைவெட்டு. அது மொதல் கிளாஸ்லேயே சொல்லியிருக்கோம், அது ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாவாடையின் அகலம் எவ்வளோ மார்பு சுற்றளவு எடுத்தோமோ அதை 2ஆல் டிவைட் பண்ணிக்கிட்டு அதோட திரும்ப அதே டிவைட் பண்ணால் 2 12 வருது. ப்ளஸ் திரும்ப அந்த மார்பு சுற்றளவையும் சேர்த்துக்கணும். ஆட் பண்ணிக்கிட்டால் வர்றது தான் 36 இன்ச்சு வந்து பாவாடையோட அகலம். ஏன்னா நம்ம ஃப்ளீட்டு வைக்க போகிறோம். பாவாடையின் உயரம் வந்து 15 இன்ச்சு. நம்ம உயரம்னு வர்ற எல்லாமே நம்ம சௌரியத்துக்கு எவ்வளோ தெரியுமோ, குழந்தைங்களோட சில பிள்ளைங்க குட்டையாக இருப்பாங்க, சில பிள்ளைங்க ஹைட்டாக இருப்பாங்க. இந்த உயரம்னு வர்ற எல்லா இதுவுமே நம்மளாக வச்சுக்கிறது தான். அதுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து நம்மளாக பண்ணிக்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பினோஃபார்மோட பாடியோட மெஷர்மெண்ட் பார்த்தோம். அடுத்ததில் வந்து நான் உங்களுக்கு அதோட ஷர்ட் இது சொல்கிறேன். இது ஸ்டிச்சிங் பாருங்கள், இது கட்டிங் இது மெஷர்மெண்ட் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். திரும்ப ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.